ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம இன்றைக்கி இந்த வீடியோ பார்க்க போகிறோம். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, ஆக்சுவலி Law of Attraction பண்ணும்போது நான் என்னென்ன தப்புகள் பண்ணேன், என் லைஃப்பில் நடந்த எக்ஸ்பீரியன்ஸை நான் உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். நான் என்ன தப்பு பண்ணேன், அதை எப்படி சேஞ்ச் பண்ணணும், அதே மாதிரி நீங்கள் ஏதாவது தப்பு பண்ணிட்டு இருந்தீங்கன்னா எப்படி சேஞ்ச் பண்ணுறது, இதெல்லாமே நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். நான் முக்கியமாக இந்த Law of Attraction பற்றி கற்றுக்கிறதுக்கு முன்னாடி நான் யூடியூப்பில் தான் பார்த்தேன், இப்படி ஒன்று இருக்குன்னே தெரியும். அதுக்கப்புறம் தான் நான் கிளாஸஸ் போய் கோச்சிங் போய் சர்டிஃபிகேட் எல்லாம் வாங்கினேன். அதுக்கு முன்னாடி ஜஸ்ட் இந்த மாதிரி இருக்குது அப்படின்னு மட்டும் தெரியும். எல்லா யூடியூப் சேனல்ஸும் பார்ப்பேன், எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ராவாக பார்த்துட்டே இருப்பேன். அதெல்லாம் எப்படி பண்ணணும் கூட தெரியாது, இருந்தாலும் பார்த்துட்டே இருப்பேன். பார்த்துட்டே இருந்து அதில் சொல்கிறத ஃபுல்லாக ஒர்க் அவுட் பண்ணி பார்ப்பேன். என்ன மெத்தடாக இருந்தாலும் சரி, அது எது தெரியுமோ, அது எப்படி யூஸ் பண்ணணும்னு தெரியல, அரைக்குறையாக எல்லா மெத்தடும் ஒர்க் அவுட் பண்ணி பார்த்துட்டே இருப்பேன். ஆனால் எனக்கு ஒரு ரிசல்ட்டு கிடைக்கவே இல்லை. அப்புறம் கொஞ்ச நாளுக்கு அப்புறம் இதெல்லாம் பொய்ன்னு நினச்சேன், இதெல்லாம் சும்மா ஃபேக் போல், சும்மா வீடியோவுக்கு போடுறாங்க அப்படின்னு. அப்புறம் ஆக்சுவலாக ப்ராப்பராக கற்றுக்கிட்டதுக்கப்புறம் தான் நான் என்ன மிஸ்டேக் பண்ணியிருக்கேன்னு தெரியுது. ஃபஸ்ட்டு மிஸ்டேக், எனக்கு ஒரு வீடியோ போதும், எனக்கு கிளாரிட்டி கிடச்சிருச்சுன்னா ஓகே அப்படின்னு விடாமல், ஓகே இந்த மெத்தட் கான்ஃபிடென்ட்டாக நம்ம நம்பிக்கையை வச்சு பண்ணுவோம் அப்படின்னு நான் ட்ரை பண்ணாமல் அடுத்த சேனல் பார்க்கலாம், அவங்க என்ன போட்டிருக்காங்க அதையும் சேர்த்து பண்ணுவோம், 2-3 மெத்தட் நம்ம சேர்த்து பண்ணலாம், நிறைய சேனல் பார்த்து நிறைய மெத்தட் பண்ணோம்னா நிறைய நடக்கும், சீக்கிரமாக நடக்கும் அப்படிங்கிறது நான் ரொம்ப ஆழமாக நம்பினேன். அதனால் எனக்கு ஒன்றுமே நடக்கவே கிடையாது. அந்த மாதிரி யாராவது பண்ணிட்டு இருந்தீங்கன்னா தயவு செஞ்சு ஸ்டாப் பண்ணுங்க. நீங்கள் எந்த சேனல் பார்த்தாலும் சரி, எந்த மெத்தட் எடுத்தாலும் சரி, ஒரு மெத்தடை ஃபாலோ பண்ணுங்க. உங்கள் Law of Attraction-இல் முக்கியமானதே உங்களோட வைப்ரேஷனும் ஃபீலிங்ஸும் தான். நிறைய பண்ணால் நிறைய கிடைக்கும்னு எல்லாத்தையும் கன்ஃபியூஷனாக கொடுத்து நம்மளுக்கு ஒன்றுமே கிடைக்காம என் மனநிலை கன்ஃபியூஷனாக மட்டும்தான் இருந்தது. செகண்ட் மிஸ்டேக், எக்ஸ்பெக்டேஷன் ரொம்ப பண்ணுவேன். இப்போ ஒன்று எழுதிட்டேன்னா அது எப்போ நடக்கும், எக்ஸாமுக்கு ஒரு மெத்தட், இப்போ பே லீஃப் மெத்தட் எடுத்துக்கிட்டோம், அது பண்ணிட்டோம்னா எப்போ நடக்கும் எப்போ நடக்கும் எப்போ நடக்கும்னு வெயிட் பண்ணிகிட்டே இருப்பேன், எக்ஸ்பெக்ட் பண்ணிகிட்டே இருப்பேன். அந்த மாதிரி யாரும் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக பண்ணாதீங்க. இங்கே என்ன நடக்குதுன்னா, நம்ம அது முடிஞ்சிருச்சுன்னு சொல்லி நம்ம ப்ரேயர் பண்ணுறோம், அதுக்கப்புறம் அது வெயிட் பண்ணிட்டே இருந்தால் நம்ம யூனிவர்ஸே கன்ஃபியூஸ் ஆயிரும். இப்போ எக்ஸாம்பிளுக்கு சொல்லணுன்னா, நான் ஒரு 10,000 ரூபாய் எனக்கு வேணும்னு சொல்லிட்டு என்கிட்ட இருக்குது, யூனிவர்ஸுக்கு நன்றி நான் எழுதி ஒரு மேனிஃபெஸ்டேஷனை முடிச்சிடுறேன். திரும்ப அந்த 10,000 ரூபாய் எப்போ கிடைக்கும் எப்போ கிடைக்கும்னு நான் ஏங்கிட்டே இருந்தேன், இல்லை எக்ஸ்பெக்ட் பண்ணிகிட்டே இருந்தேன்னா யூனிவர்ஸ் என்ன நடக்கும், இப்போ தான் முடிச்சிருச்சுன்னு சொன்னாங்க, நடந்துருச்சுன்னு சொன்னாங்க, காசு இருக்குன்னு. ஆனால் இப்போ எப்போ வரும் எப்போ வரும்னு வெயிட் பண்ணிட்டே இருக்காங்க. அப்போ இவங்களுக்கு என்ன ஸ்டேஜ் வேணும், அதிகமாக என்ன யோசிக்கிறாங்க, எப்போ வருங்கிறத யோசிக்கிறாங்க. அப்போ எப்போ வருங்கிற ஸ்டேஜே கொடுப்போம்னு சொல்லிட்டு யூனிவர்ஸ் நம்மளுக்கு அதை தான் தரும். So stop expectation. Expectation தான் பெரிய எதிரியே Law of Attraction பொறுத்த வரைக்கும். நீங்கள் ஒன்று பண்ணிட்டீங்களா அது கண்டிப்பாக வரும்னு 100% நம்புங்க. 100 என்ன 200% நீங்கள் நம்பணும், நம்பிட்டு விட்டுறணும்.
நீங்கள் அது எப்போ வரும் எப்போ வரும்னு அந்த எக்ஸ்பெக்டேஷன் நீங்கள் பண்ணவே கூடாது. தேர்ட் மிஸ்டேக், ஒரு ஹீலிங்க்கு என்ன சரி பண்ணுறதுக்கு ஒன்று பண்ணேன்னா அது ரிப்பீட்டாக பண்ணிகிட்டே இருக்கிறது. அது ஹீல் ஆகிடுக்கும் கொஞ்சமே, இன்னும் திரும்ப அந்த ஃபீலிங்ஸை கொண்டு வந்து அந்த ஓவர் திங்கை கொண்டு வந்து நம்ம இந்த மாதிரி பண்ணிட்டோமே தப்பாயிருமோ, இந்த மாதிரி பண்ணிட்டோமே தப்பாயிருமோ. இப்போ எக்ஸாம்பிளுக்கு ஒரு மெத்தட் பண்ணுறீங்கன்னா அது கரெக்டோ தப்போ நீங்கள் பண்ணிட்டீங்க, அது நடக்கும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நடக்கும். அவங்க இந்த மாதிரி பண்ண சொன்னாங்கல்ல, நம்ம இந்த மாதிரி பண்ணோம் தப்பாக இருக்குமோ, அந்த மெத்தட் தப்பாக பண்ணிட்டோமோ, இல்லை கரெக்டாக தான் பண்ணி, இந்த மாதிரி சந்தேகம் இருந்தால் அந்த மெத்தட் கண்டிப்பாக ஒர்க் அவுட் ஆகாது. நீங்கள் நம்பணும், நீங்கள் தப்போ கரெக்டோ நீங்கள் பண்ணது கரெக்டுன்னு நீங்கள் நம்புங்க. எந்த மெத்தட் பண்ணாலும் நீங்கள் பண்ணது கரெக்டு அப்படின்னு நீங்கள் நம்பணும். தப்பாக பண்ணிட்டோமோ கரெக்டாக பண்ணிட்டோமோ அப்படின்னு யோசிச்சுட்டே இருக்கக்கூடாது. அவங்க இந்த பெண்ணை வச்சு எழுத சொன்னாங்க, அவங்க இப்படி பண்ண சொன்னாங்க, இத்தனை வாட்டி பண்ண சொன்னாங்க, நம்ம இப்படி தான் எழுதியிருக்கோம், இந்த மாதிரி வேர்டிங் கொடுக்க சொன்னாங்க, அப்படியெல்லாம் நான் யோசிச்சுட்டே இருப்பேன். அதே மாதிரி நீங்களும் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக யோசிக்காதீங்க. நீங்கள் பண்ணுற மெத்தட் கரெக்டு, உங்கள் மனசுக்கு அது கரெக்ட், நீங்கள் நம்புனா அது நடக்கும், அவ்வளோதான் எங்கள் மேட்ரே. அப்புறம் எல்லாரும் என்ன மெத்தட் சொல்லுவாங்க, சில பேரெல்லாம் மந்த்ரா நிறைய மெத்தட்ஸ் இருக்குது, எல்லாமே ஒர்க் அவுட் ஆகும். நம்ம எல்லாரும் சொல்லிட்டாங்க, ஓ மந்த்ரா சொன்னால் நடக்கும், சொல்லு மந்த்ரா 108 டைம். அடுத்து நம்ம ஒரு 11 வாட்டி எழுதுனா நடக்கும், 3 6 டைம் அந்த மெத்தடில் எழுதுனா நடக்கும், 22 டைம்ஸ் எழுதுனா நடக்கும். அப்படி தான் நானும் இருந்தேன். அவங்க எழுத சொல்லிட்டாங்க எழுதுவேன், நடக்கும் நடக்கும்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு பண்ணிடுவேன். அது மேட்ரே கிடையாது. அந்த மாதிரி யாரும் எழுத சொன்னாங்க எழுதுறேன், பண்ண சொன்னாங்க பண்ணுறேன் அப்படின்றதீங்களா ஃபஸ்ட்டு ஸ்டாப் பண்ணுங்க. நீங்கள் எவ்வளோ பெரிய மெத்தட் ட்ரை பண்ணாலும் கண்டிப்பாக அது உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகாது. நீங்கள் ஒரு வைப்ரேஷனை கொடுத்து நீங்கள் 5 டைம் எழுதுனா கூட வைப்ரேஷனை கொடுத்து எழுதுனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது கண்டிப்பாக நடக்கும். நான் என்னோட எல்லா வீடியோஸ்லையுமே சொல்லியிருப்பேன், வைப்ரேஷன் ரொம்ப இம்பார்ட்டன்ட். நீங்கள் என்ன ஃபீல் கொடுக்குறீங்கிறது தான் முக்கியம். இப்போ உங்களுக்கு பணம் வேணும்னா நீங்கள் எழுதும் போது பணத்து மேலே வச்சு நீங்கள் எழுதுகிற மாதிரி ஃபீல் பண்ணணும். அந்த பணக்கட்டு மேலே நீங்கள் வச்சு எழுதுறீங்க, எனக்கு பணத்தை யூனிவர்ஸ் கொடுத்துருச்சு நன்றி, அந்த மாதிரி. இப்போ உங்களுக்கு லவ் லைஃப்பில் பிரச்சனைனா என் லவ் லைஃப் சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு நீங்கள் எழுதும் போது உங்கள் பாய் ஃப்ரெண்டோ கேர்ள் ஃப்ரெண்டோ உங்கள் பக்கத்தில் இருக்காங்க, நீங்கள் அவங்கள டச் பண்ணிட்டு இருக்கீங்க, அந்த மாதிரி ஃபீல் பண்ணி எழுதணும். இங்கே லா ஆஃப் அட்ராக்ஷனில் ஃபீலிங்கும் நம்பிக்கையும் மட்டும்தான் முக்கியம், மற்றபடி வேறு எதுவுமே கிடையாது. ஸோ நீங்கள் இந்த மாதிரி மிஸ்டேக் எல்லாம் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா அவாய்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு வேறு ஏதாவது இதை பற்றி கிளியராக தெரிஞ்சுக்கணுன்னா ஸ்க்ரீனில் தெரிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களுக்கு டவுட் இல்லை ஏதாவது ப்ராப்ளம் இருந்தால் கூட ஃப்ரீ கவுன்சிலிங் தான் கொடுத்துட்ருக்கோம். கண்டிப்பாக நம்ம சால்வ் பண்ணலாம். Thank you, thank you, thank you universe.